டேய் உண்மையை சொல்லுங்கடா, அண்ணன் உண்மையிலே லண்டனுக்கு தான் போயிருக்காரா? ஏன்னா போனதுக்கான அடையாளங்கள் இங்கே நிறைய இருக்கு. அண்ணனை ஏர்போர்ட்ல வழி அனுப்பிச்சு வச்சது, டாட்டா காமிச்சது, படை சூழ திரண்டு வந்து டாட்டா காமிச்சது எல்லாம் ஓகே. ஆனா போய் இறங்குனதுக்கு ஒரு அடையாளம் கூட இல்லையே. லண்டனை விடுங்கப்பா, லால்குடி வந்தா கூட 1000 அலப்பறையை பண்ணிட்டு தான் அண்ணன் இறங்குவாப்புல. போட்டோ என்ன, போஸ்ட் என்ன, பயலு விடுற பயர் என்ன. ஆனா லண்டனுக்கு போய் இறங்குனதா ஒரு தகவலும் இல்லையே. அண்ணனும் ஒன்னையும் காணும், அங்கே அதிகார பக்கத்துலையும் ஒன்னையும் காணும். என்னவா இருக்கு? ஏதாவது சைலண்ட் ஆப்ரேஷனா, அண்டர் கவர் ஏஜெண்டா? இல்லடா இருக்கலாம், சொல்ல முடியாது, யாருக்கு தெரியும். அண்டர் கவர் ஏஜெண்டா அப்படி பார்த்தா இங்கேருந்தே சத்தம் இல்லாம தானே கிளம்பி போயிருக்கணும். ஆனா இங்க எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அங்கே ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறாங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது இல்ல. எங்கிட்டோப்பா அண்ணன் சேஃபா இருந்தா சரிதான், மற்றபடி வேற எந்த சந்த அண்ணன் மேல உள்ள ஒரு அக்கறை அதை விடுங்க. அண்ணன் அந்த பக்கம் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் இந்த பக்கம் ஆடுனாங்க பாருங்க ஒரு ஆட்டம். அடுத்தது நாங்க தாண்டி சீட்டு குலுக்கி பார்த்து தலைவரை செலக்ட் பண்ற விழா நடக்குதான். 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இப்ப நான் சொல்ல போற ஆட்கள்ல யாரு நம்ம ஊருக்கு அடுத்த தலைவரா, பாஜக தலைவரா வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? SR Sekar, Kanaga Sabapathi, Chakravarthy, Rava Srinivasan, Karuppu Muruganandam, H Raja, இவங்கள யாரு வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க வேணா நினைக்கலாம் இவங்கள யாரும் வர முடியாது, என்னைக்குமே அவர் மட்டும்தான் அப்படின்ட்டு. ஆனா அவங்களுக்குள்ள கண்டிப்பா நம்மள ஒருத்தன் தான் அடுத்த தலைவர். ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஒண்ண போட்டிருக்காங்க. அந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த ஒருங்கிணைப்பு குழுவுல தலைவராக இருக்கிறது அண்ணன் h raja அவர்கள். இத்தனை நாளா சத்த பாம்பா இருந்த h raja இப்ப சீறி எந்திரிச்சு நிக்கிறாப்புல. ஒரு பேட்டி ஒன்று கொடுத்து, இது நாள் வரைக்கும் எங்கேயாவது யாராவது ஒரு பேட்டி கொடுத்து பார்த்துருக்கீங்களா? ஐயா annamalai அண்ணனை தவிர வேற யாரையாச்சும் ஒருத்தர் ரெண்டு பேரை உங்களால பார்க்க முடிஞ்சிச்சா? எம்பி எலெக்ஷன்ல அவ்வளவு பேர் நின்னாலும் எங்க திரும்பினாலும் annamalai அண்ணனை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலா இருந்துச்சு எல்லாருக்கும். அந்த அளவுக்கு அண்ணன் அத்தனை பேரையும் கவர் பண்ணியிருந்தாரு. தன்னை முன்னாடி நின்று எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டார். யாரையுமே காணோம், எந்த இடத்துலையுமே வேற யாரை பத்தின செய்தியும் எங்கேயுமே வந்துடாத அளவுக்கு கவனமா பிளே பண்ணாங்க. ஆனா இப்பத்தான் அண்ணன் என்ன 29ஆம் தேதி போய் இறங்கியிருப்பார். நான் அந்த கதைக்கு அப்புறமா வர்றேன். ஆனா அதுக்கடையில இது வரைக்கும் எந்திரிக்க முடியாம இருந்த ராஜான்னு இன்னைக்கு எகிரி குதிக்கிறாப்புல. அதாவது அந்த இவர் முருகருக்கான அந்த மாநாடு நடத்தினோம் இல்லைங்களா, முத்தமிழ் முருகர் மாநாடு. அந்த முருகர் மாநாடு இந்துக்களுக்கு விரோதமானது. இப்ப எதை முருகனை இந்துக்களுக்கு விரோதமான இல்ல திமுகவை இந்துக்களுக்கு விரோதமான அப்படின்னு எனக்கு தெரியலப்பா. அவர் எதை மீன் பண்றாருன்னு எனக்கு தெரியல. இது வந்து அந்த இடத்துல என்ன பிரச்சனை, முருக மாநாட்டில் என்ன பிரச்சனை நடந்துச்சு அதை சொல்லலாம். இந்த மாதிரியெல்லாம் கேவலப்படுத்துனாங்க, அந்த மாதிரியெல்லாம் அசிங்கப்படுத்துனாங்க. இவங்க ஒரு கண் துடைப்புக்காக அந்த மாநாடு ஐயா காரணத்தோட எடுத்து வச்சா யாரும் அதை தள்ள மாட்டாங்க, அதை வந்து ஒத்துக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, காரணம்லாம் சொல்ல முடியாதுடா, அது அவமானம்னா அவமானம்டா, விரோதம்னா விரோதம்டா, காலங்காலமா நாங்க அப்படியே சொல்லி பழகிட்டோம் அப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க ஸ்தான நிப்பாங்களா, நம்ம அதை பிடிச்ச ஆட்டிக்கிட்டு இருக்கிறோம். என்னங்க உங்க இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இது கடையில இது ஐயா ஐயா உள்ளுக்குள்ள டப்புன்னு பவருக்கு வந்தோடனே கொஞ்சம் சார்ஜ் அதிகமாகி டப்புன்னு ஆயிட்டாப்புலன்னு வைங்களேன். இந்த பக்கம் அண்ணன் போகிறதுக்கு முன்னாடியே தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார். அதாவது இந்த கட்சியில் என்ன வேணாலும் நடக்கலாம், இப்போதைக்கு ஆனால் எதுவும் நடக்காது, நான் அங்கே இருந்தே அத்தனையும் பார்த்துப்பேன், ஆன்லைன்லேயே எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் போனார். என்னைய ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இங்கே யாரும் கிடையாது, நான் அங்கேருந்தே மேனேஜ் பண்ணிப்பேன். அவர் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி அவரோட இதுக்கு எப்படி பார்த்தாலும் தலையில்லாத முண்டமாக திரிய முடியாதுல்ல, அதனால அந்த முண்டத்துக்கு மேலே சில தலைகளை வைக்கிறதுக்கு சில அந்த இதெல்லாம் வந்து பண்ணப்போ ஆட்களை தேர்ந்தெடுத்தப்போ அதில் அண்ணனோட தலையீடு இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அதில் என்ன தலையீடு இருந்துச்சு அப்படின்னா, இவங்களையெல்லாம் வைக்க வேண்டாம், இவங்களெல்லாம் வைக்க வேண்டாம்னா ஏன் வைக்க வேண்டாம்னா, இதெல்லாம் இதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை நீ மறுபடியும் கொண்டாந்து பவரில் உட்கார வச்சு பரல விட்டியன்னா நான் கடைசியில் உருள வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்க. அதனாலேயே என்னாச்சு, அண்ணன் யாரை வேணாலும் நீ போட்டாலும் போடு, ஆனால் இந்த ஆளை மட்டும் உள்ளே சேர்க்காதன்னு ஒரு ஆளா, நான் சொல்றது கரெக்டு தானே, அவர் நம்ம காரைக்குடியார், அவரை வந்து தயவு செய்து வேண்டாம். ஆனால் இதுக்கு முன்னாடி annamalai அண்ணனுக்கு பழைய பீஸில் பயங்கரமாக வந்து மாசா சப்போர்ட் பண்ணது அந்த பீஸு தான். பட் அந்த பீஸை பற்றி அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இது நம்மளை மாதிரி 2 மடங்கு வேலையை பார்க்கும்.
அதுல கைதேர்ந்தது. அது எப்படி எந்த நேரத்தில் எப்படி கோத்து விடுனே தெரியாது, போகிற ஓக்கில் போட்டு போயிடும் அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாவது, பப்ளிசிட்டியில் அண்ணன் படித்த அந்த பிஹெச்டியை கடைசியில் கையால் வாங்கினது, அந்த விருது கையால் வாங்கினது அண்ணன் கையால் தான், h raja கையால் தான். அதனால் அவருக்கு நல்லாவே தெரியும் இவரோட டேலண்ட் என்னன்ட்டு. அதனால் இவரை மட்டும் உள்ளுக்குள்ளே தயவு செய்து சேர்க்காதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லிட்டு தான் இருந்திருக்காப்புல. பட் இருந்தாலும் மேலே இருக்கிறவங்க இங்கே பாரு, அந்த இடத்த ஃபில்லப் பண்ணுறதுக்கு பவர்ஃபுல்லான இன்னொரு ஆளை கொண்டு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நீ இல்லை ஒரு 6 மாதம் திடீர்னு மறந்துட்டாயின்னா அதை மறக்க விடாம மண்டையை பிச்சுக்கிற அளவுக்கு ஒன்று நம்ம பிச்சுக்கணும், இல்லை அவங்க பிச்சுக்கணும். அதுக்கு ஒரு ஆளை நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி நீ எல்லாம் என்னத்தான் பேசுற, என்ன கலவரத்தை கலப்புற, அவர் பேசுவாப்புல பாரு, அவர் பேசுனாப்புல அத்தோட முடிஞ்சிச்சு. நீ எல்லாம் தேடி வருவாங்க, பேசிவிட்டு அவர் மாட்டுக்கு போயிடுவாரு. இப்போ நீ பண்ற பாலிடிக்ஸ்ல அவங்க அன்னையே பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவரை கொண்டாந்து உள்ள உட்கார வச்சிருக்காங்க. அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, அரசர் புரசுல ஒரு பேச்சு பெருசு, அதாவது போனது போனது தான், கதம் கதம். இதுக்கப்புறம் அது வந்து வந்தாலும் பழைய மேனிக்கெல்லாம் இருக்க முடியாது, ஓரளவுக்கு கொஞ்சம் ஓரமாக தான் உட்கார்ற மாதிரி இருக்கும். சென்டர் ஆஃப் the attractions கிடைக்காது. எங்கே இந்த மாதிரி யாரும் வந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தன்னோட நங்கூரத்தை போகிறதுக்கு முன்னாடியே நச்சுன்னு பதிச்சுட்டு போனாப்புல annamalai அண்ணன். யாரும் வந்துடக்கூடாது, என்னைக்கா இருந்தாலும் இங்கே நான் மட்டும்தான் அப்படின்ற ஒரு எதில் தான் இருந்தாப்புல. பட் ஆனால் அந்த ரொட்டீனில் இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போறாப்புலன்னு தெரியல. ஏன்னா அந்த அந்த குழுவில் இருக்க அத்தனை பேரும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பூதம் மாதிரி, பஞ்ச பூதம் மாதிரி ஒவ்வொன்றும் எந்த நேரத்தில் எதை பண்ணும்னே தெரியாது. எதையாச்சும் ஒரு பண்ணி அவர் இல்லாத ஒரு, அதாவது ஒரு இப்போ நான் என்ன நினைக்கிறேன், ஒரு 6 மாதம் டைம்ப்பா உங்களுக்கு. இந்த 6 மாசத்துல நீங்க ஒரு செகண்டு கூட அவர் நினப்பு, அந்த அவர் இங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற ஒரு ஃபீல் வராத அளவுக்கு நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா பொறுப்பு உங்களோடது. அதுக்கப்புறம் நீங்களே இருக்கலாம், எக்காரணத்தை முதற்கொண்டு நீங்க எந்திரிக்க வேண்டாம், யாரு வந்தாலும் ஸ்டூலை விட்டு விலகி கொடுக்க வேண்டாம். ஆனா ஒரு வேளை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ச்சே உண்மையிலே அவர் தாப்பா பெஸ்ட்டு, இதெல்லாம் ஒஸ்ட்டுப்பா, வேஸ்ட்டு பீஸு, நாம தான் நினச்சிக்கிட்டு இருக்க அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸு, எதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி எங்களை ஃபீல் பண்ண வச்சுட்டீங்கன்னா, நடந்து வர்றப்ப இந்த annamalai படத்துல சரத்து பாப்பு எந்திரிக்கிற மாதிரி எந்திரிச்சிடணும் சரட்டுன்னு. யோசிக்கிறதுக்கு அடம் பிடிக்கிறதுக்கெல்லாம் கூடாது. இந்த அந்த கட்சியில பண்ணாங்கல்ல, திரும்பி வர்றப்ப யார் நீ, உன்னை நான் பார்த்த மாதிரியே அப்படிலாம் கேட்டுறக்கூடாது. அதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா நீங்களும் தயாராக இருங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க.
பட் அதே நேரத்தில் அண்ணன் லண்டனுக்கு போன இடத்துல, அதாவது போய் இறங்குனதுக்கான ஒரு ஃபோட்டோகிராஃப், ஒரு வீடியோஸ், இல்லை வரவேற்றதுக்கான வீடியோ, ஏன்னா கண்டிப்பாக நிறைய இருந்திருக்கு. பாஜகவில் லண்டனில் பாஜகவுக்கு இல்லாத மரியாதையா ஓடி போன மொத்த கும்பல் அங்கே தானே உட்காந்துருக்கு. அவங்க தடபுடலாக கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. பட் அது ஏன் அது பண்ணலைன்னு தெரியல. அண்ணன் கூட போன அந்த இந்தியாவிலேருந்து போன அந்த 12 பேர் யார் அதுவும் தெரியல. உண்மையிலே அண்ணன் லண்டனுக்கு போயிருக்காரா அதுவும் தெரியல. பரவாயில்ல, இருந்தாலும் அண்ணன் போயிட்டு பத்திரமா ஓய்வு எடுக்கிறதுக்காக முன்னாடி போயிருக்காரா. அது இல்லாமல் இந்த செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து புதுப்பிக்கிறது, அதாவது அந்த ரெனியூவலு, அதுக்கப்புறம் வந்து நியூ அந்த மெம்பர்ஸை உள்ளே சேர்க்கறது, அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா. அதுக்காக இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடியே ஒரு டாஸ்க்கு ஒன்றை கொடுத்துட்டு போயிருக்காரு. நான் வர்றதுக்குள்ளே அந்த 50 லட்சத்தை 1 கோடியாக மாற்றிட்டீங்க அப்படின்னா அவங்க முழிச்சிருக்காங்க. நீ உட்காந்து 3 வருஷமாக முக்கியம், உன்னால் ஒன்றும் பண்ண முடியல, நாங்கள் ஏற்கனவே வச்சிருந்ததை நீ ஏதோ எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்க, எங்ககிட்ட இதை வேற கொடுத்துட்டு போறியா, இருந்தாலும் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 2026ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1 கோடி பேர் தாம்பு நஷ்டமாக 1 கோடி பேரா, அதுக்காகத்தான் போயிருக்காரு. அண்ணன் இருந்தாலும் அங்கனுக்குள்ளே உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துப்போம் அப்படின்றாரு. உண்மையிலே அண்ணன் லண்டனில் இருப்பாருன்னு நம்புவோம். படிச்சுவிட்டு பயங்கரமாக இங்கே வந்து பாலிடிக்ஸ் பண்ணுவாருன்னு நம்புவோம். அவரை ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்றத நம்மளும் நம்புவோம். ஓகேயா, இதைத்தான் அவங்க சொல்ல வர்றாங்க. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்க, இவங்களுக்கெல்லாம் முன்னாடி ஏகப்பட்ட பாலிடிக்ஸ், அண்ணனுக்கெல்லாம் முன்னாடி அவங்க எவ்வளோ பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ பார்த்துருப்பாங்க, என்ன பாலிடிக்ஸ் பண்ணி அண்ணனை உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க, இப்போ என்ன பாலிடிக்ஸ் பண்ணி அண்ணனை அனுப்பிச்சிருப்பாங்க. அவங்கள்ட்ட முண்டி வர்றது சாதாரண விஷயம் இல்லை. பட் இருந்தாலும் அண்ணன் அவரோட பணியை சிறப்பாக செஞ்சாரா இல்லையா, அவர் தான் பெஸ்ட்டாக இல்லையான்றதை இந்த 6 மாத கேப்பில் அவங்க முடிவு பண்ண அதுக்கான டைம் தான் இது. பார்ப்போம் வரும்போது இருக்கா இல்லையா, இல்லை போதும் நீங்கள் உங்களோட நீங்கள் ரிசர்வ், நீங்கள் மறுபடியும் அமெரிக்காவுக்கே போயின்ற மாதிரி நீ மறுபடியும் ஐபிஎஸ் ஆயிரு, படித்து பாஸ் ஆகி ஆயிருன்னு சொல்லிடாதீங்க, அது ரொம்ப கஷ்டம். அப்பயே அது நடக்கலையா, அதனால் இப்போ கொண்டாந்து வச்சா அது இன்னும் கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால் அண்ணனை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து அவசரப்பட்டு உண்மையிலேயே அண்ணனை மாற்றுறதுல எங்களுக்குமே அபிப்பிராயம் கிடையாது. அண்ணன் அளவுக்கு ஈக்குவலாக யாருமே எதுவுமே பண்ணுறது இல்லைப்பா. அவரெல்லாம் சுத்தமாக போர் அடிச்சிடும். ஒரு நகைச்சுவை இருந்தால் தானே நல்லா இருக்கும், கொஞ்சம் ஜாலி, எந்நேரமும் சிறு சிறுனா இருக்க முடியும். அண்ணன் இருந்தால் தான் கொஞ்சம் அப்படி இப்படி ஏதாவது ஓடி ஆடி இந்த குழந்தை பிள்ளைகளை சிரிக்க வைக்கிற மாதிரி நம்மளை சிரிக்க வச்சுக்கிட்டு இருப்பாப்புல. நிறையா பண்ணட்டும், அவரால் நிறையா விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் இல்லைன்னா பல விஷயங்கள் நமக்கு வந்து உண்மையிலே தெரிஞ்சிருக்கார், உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்காரு. அவர் உளருவார், ஆனால் அதுலேருந்து நம்ம உண்மையை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய நல்லதும் பண்ணியிருக்காரு. அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமாக முடிவு விடுங்க. ஓகே, நன்றி.
Taste Daily. Taste the Daily.